ஒவ்வொரு நாளும் எமக்கு வெறும் இன்னும் ஒரு நாள் அல்ல, எமக்கு அது ஒரு புதிய நாள். எம்மை மேலும் மேலும் ஊக்குவிக்கும் நாள். உங்கள் வாழ்க்கையை நேர்மறையாக மாற்றுவதற்கு வித்தியாசமாக சிந்திக்க நம்மை தூண்டும் நாள். ஒவ்வொரு புதிய நாளும் உங்கள் மகிழ்ச்சிக்காக நாம் பாடுபடும் நாள். சாதாரண கனவுகளை அசாதாரணமான இலக்குகளை நோக்கி கொண்டு செல்லும் பயணம். சிறியதொரு பிணைப்பிலும் அடங்கியுள்ள மாபெரும் ஆறுதலை நாம் நன்கறிந்த பயணம். அதனாலேயே புன் சிரிப்பினால் உங்கள் நாளை ஒளியூட்ட, நட்புறவான வாழ்த்தினால் உங்கள் நாளை விசேடமாக்குவதற்கு நாம் பாடுபடுகின்றோம். ஒவ்வொரு புதிய நாளிலும் எழும் உங்கள் புதிய எதிர்பார்ப்புகளை நாம் நன்கு புரிந்து கொள்கின்றோம். உங்களின் வெற்றிகள், கனவுகள், அத்தோடு உங்கள் வாழ்வின் அனைத்து மைற்கற்களையும் உங்களுடன் கொண்டாட ஆவலுடன் காத்திருக்கின்றோம். அதற்காக வாழ்க்கையின் கடினமான இடங்களையும் இலகுவாக்குவதுடன் வங்கிச் சேவையை மகிழ்ச்சியான அனுபவமாக மாற்றி மற்றும் ஒரு வாடிக்கையாளராக அல்லாமல் ஒரு மதிப்புமிக்க தோழனாக நாம் உங்களை பார்க்கின்றோம். ஒவ்வொரு புதிய நாளிலும் நாம் உங்களை வங்கிச் சேவையின் புதிய தசாப்தத்திற்கு அழைத்துச் செல்கின்றோம். அது எப்போதும் உங்களை எமது உள்ளத்தின் விசேடமான இடத்தில் வைத்து உங்கள் புன்சிரிப்பிற்கும் உங்களை மென்மேலும் நன்கு புரிந்து கொள்வதற்காகவும் நாங்கள் உங்களில் ஒருவர் என்பதை ஒவ்வொரு நாளும் உணர்கின்றோம். ஏனென்றால் உங்கள் மகிழ்ச்சியே எங்கள் மகிழ்ச்சி என்பதனாலாகும். நாங்கள் HNB.